ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. எனது அன்பு குழந்தையே, உன் மனம் அலைவாய்ந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் மன அமைதி பெறும் தங்கமே, கவலைப்படாதே. என்னை உன் தாயாக நினைக்கிறாய் தானே? என்னை உன் தாயாக நினைத்தால் இதை முழுவதுமாக கேட்டுவிடு. உன் விருப்பங்கள் நிறைவேறும், உன் வேண்டுதல் பலித்துவிடும். கவலைப்படாதே, எல்லாவற்றிற்கும் நல்லதொரு தீர்வு உண்டு. துன்பத்தை கொண்டு பயப்பட்டு கொண்டிருக்கிறாய், பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். மகிழ்ச்சியை அளவாகவும் அழகாகவும் ருசித்து விடு. வறுமையைக் கண்டு சோர்ந்து போகாதே. முடிந்தவரை உன்னால் முடிந்தவரை உண்மையை மட்டும் பேசு. நடந்ததையே நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறாய், வேண்டாம். உன் திட்டங்களை யாருக்கும் நீ சொல்லக்கூடாது. சொல்லிவிட்டாய், அதன் பலனாக நிறைய எதிர்ப்புகளையும் பெற்றுவிட்டாய், துயரத்தையும் பெற்றுவிட்டாய், தோல்வியையும் அடைந்து விட்டாய். உன் திட்டங்களை நீ யாரிடமும் சொல்லாமல் உனக்கென முடிவெடுத்து உன்னுடைய வழியில் நீ சென்று கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய திட்டம் நல்ல திட்டமாக இருக்கும்போது, உன்னுடைய வழி நேர்மையான பாதையாக இருக்கும்போது அடுத்தவரிடம் சொன்னால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அந்த வழியில் நீ சென்றால் நல்லது கிடைத்துவிடும் உனக்கு என்று நயவஞ்சகத்தோடு உன்னை எதிர்த்து அந்த வழியை தடையாக்கி விடுவார்கள். உன் வாராகி தாயின் மீது உறுதியான நம்பிக்கையும் பக்தியும் இருக்கும்போது உனது விருப்பங்கள் முற்றிலுமாக நிறைவேறும். யார் ஒருத்தர் குடும்பத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ துவங்குகிறார்களோ அவர்களோடு சிரமமான காலத்தில் கூட அவர்களுடைய குடும்பம் அவர்களுக்கு துணை புரியும் தங்கமே. மற்றவர்களிடம் அன்பு காட்டு, கருணையை செலுத்து, முடிந்தவரை மற்றவங்களுடைய துன்பத்தை போக்கு. ஆனால் திட்டத்தை மட்டும் சொல்லாதே. அவர்களுக்கு என்ன என்ன உதவியோ அதை செய். ஏன் பசியில் வாடுகிறவர்கள் கூட உணவு கொடு. உன்னால் அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிட முடியலைன்னா அவங்கள பைத்தியக்காரன் என்று சொல்லிவிடுவார்கள். உண்மையான பிரச்சனை என்னன்னா நீ அவர்களை புரிந்து கொள்வதே இல்லை என்று ஆக்கி விடுவார்கள். நேர் வழியில் நீ செல்லணும்னு நினைக்கிறாய், ஆனால் பிரச்சனைகளும் சவால்களும் வரத்தான் செய்யும். ஆனால் அவர்களுக்கு உதவுறதுக்கு ஆண்டவன் ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்திருப்பான். இது எல்லார் வாழ்க்கையிலும் வரக்கூடியதுதான். கடைசியில் உன் நேர்மைதான் ஜெயிக்கும், அதர்மம் தோற்று போகும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, நீ கடக்கும் பாதையில் இன்பத்தை அடைவதை விட கஷ்டங்களை அடைந்து பார். இமயத்தை கூட நீ சுலபமாக கடக்கலாம் தங்கமே. இப்போது உன் கஷ்டம் சொல்ல முடியாத கஷ்டம்.
வாழ்க்கையை எப்படி வாழணும் தெரியுமா? உன் தாய் நான் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். உலகத்தில் நீ சந்தித்து கொண்டிருக்கிறது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. கஷ்டங்கள் வரும், ஆனால் விலகிவிடும். உனக்கு நல்லது நடக்கும், அதுவும் உன்னை விட்டு விலகிவிடும். வாழ்க்கையில் வரக்கூடிய மகிழ்ச்சி நிரந்தரமானதுன்னு நினைத்து ஒரு வழியாக நீ சென்று விடக்கூடாது, விழுந்து விடக்கூடாது. அதே மாதிரி தான் துக்கத்தையும் நிரந்தரமானதுன்னு நினைத்து பயந்தே வாழக்கூடாது. வாழக்கூடிய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழணும். உன் தாய் சொல்வதை முழுவதுமாக கேள். மற்றவங்களோட கஷ்டத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறாய், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்குரிய பலன் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நீ என் பிள்ளை, பலனை கூட எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய குணம் அப்படி. கண்மணியே, உனக்கென்று படைக்கப்பட்டது எத்தனை தடவையும் க தடைகள் வந்தாலும் அதை அனைத்தையும் தாண்டி உன்னிடமே சேர்த்து வைக்கப் போகிறேன். உனக்கானது எதையும் யாராலும் தட்டி பறிக்க முடியாது. நான் உனக்கு தர ஆசைப்படுவது என்னன்னு தெரியுமா? நீ இழந்ததை விட, நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாக தர இந்த தாய் விரும்புகிறேன், ஆசைப்படுகிறேன். காலம் கனிந்து வரும்போது நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் தருவேன். உனக்கு வரும் ராஜயோகத்தில் நீயே பிரமிக்கப்படுவாய். உன்னோட வாழ்க்கையில் அதிசயம் தானாகவே நடக்கப் போகிறது. அற்புதம் தானாகவே நடக்கப் போகிறது. உனக்குள் இருக்கிற ஆசைதான் உன்னை நேர் வழியில் செல்ல வைக்குது. சொர்க்கம் கூட அங்கேதான் இருக்கு கண்மணியே. அதே நேரத்தில் நரகமும் அதே இடத்தில் தான் இருக்கிறது. நீ எடுத்துக்கொள்ளும் விதத்தில் தான் இருக்கிறது. இதில் எது தேவைங்கிறது நீ தான் முடிவு பண்ணணும். ஒருவரோட எண்ணங்களை வைத்து தான் அவர்களோட வாழ்க்கையே அமையும். எப்போதும் எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொள்ளணும். நல்லது பேசணும், நல்லது மட்டும்தான் பேசணும். கெட்டது யாருக்கும் நினைக்கக்கூடாது. கெட்டதை நினைத்தால் உன் பாதை வேறு வழியாக போய்விடும். புரிகிறதா செல்வமே? விட்டு கொடுத்தவன் வீழ்ந்ததும் இல்லை, அதனை தட்டி பறித்தவன் வாழ்ந்ததும் இல்லை. அதனால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. என் பிள்ளை, என் பிள்ளை, நீ வாராகி தாயின் பிள்ளை. எந்த முடிவையும் அவசர அவசரமாக எடுக்கக்கூடாது.
கஷ்டம் வரும்போது மிகவும் துவண்டு போகிறாய். அதை சரி செய்ய உன் தாய் நான் இருக்கிறேன். நல்ல வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. நினைத்த லட்சியத்தை நோக்கி நிற்காமல் நகர்ந்து கொண்டே இரு. உன் வாராகி தாய் நீ நடக்காது என்று நினைத்ததையெல்லாம் நடத்தி காட்டப் போகிறேன். மகிழ்ச்சி தானே தங்கமே? நான் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? கவலை இருக்கக்கூடாது. என் பிள்ளையான நீ என்றும் தழைத்து மேலோங்கி நிற்கப் போகிறாய். உனக்கான நேரம் கனிந்து விட்டது. உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே கிடையாது. நிச்சயம் அனைத்தும் நிறைவேறும். உன் கனவுகள் எல்லாம் நனவாகும். என்னை நம்புகிறாய் தானே? என்னை நம்பணும் தங்கமே. முதலில் உன் மனதில் தோன்றும் எதிர்மறை எண்ணங்களை விலக்கிவிடு. உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பு கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னுடைய நல்ல வார்த்தைகளை காது கொடுத்து கேட்காமல் சட்டை பண்ணாமல் செல்பவர்களுக்குத்தான் இழப்பு. உன் அருமை இப்போது அவர்களுக்கு தெரியவில்லை. தெரிய வரும்போது உன்னை தேடி ஓடி நாடி வருவார்கள். உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே செல். ஒருவேளை மற்றவர்கள் குறுக்கே வந்து உனக்கு தீங்கு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு. அப்போதுதான் வெற்றி பெற முடியும். துயரம், கஷ்டம், துன்பம், பிரச்சனை, நோய் அனைத்தையும் உன்னை விட்டு விலகச் செய்வேன். உன் உன் வாராகி தாய் நான் இருக்கும்போது கலங்கக்கூடாது. சத்தியம் ஜெயிக்கும் தங்கமே. உன்னுடைய நேர்வழி உன்னுடைய வாழ்க்கையே பிரகாசிக்கச் செய்யும். விரைவில் மகிழ்ச்சியாக எனக்கு நீ நன்றி கூற என் ஆலயத்திற்கு வருவாய். கோடானு கோடி புண்ணியம் பெற்ற அதிர்ஷ்டசாலினி. உன் வாழ்க்கை இந்த வாராகி தாயினால் புதுப்பிக்கப்படுகிறது. செல்வமே, இந்த தாய் சொல்வதை நம்பி கேட்டாய்தானே, அதன்படி நடந்து கொள்.
Good morning. It's Sunday, the twenty-ninth of September.
உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
It's seven
ஓம் ஸ்ரீ Varahi தாயே போற்றி போற்றி.
To give importance.